கையை வைக்க அடிச்சா நான் அடிப்பேன். நான் மனு கொடுக்க வந்திருக்கேன், உனக்கு என்ன வேலைங்க? நீ அடிச்சிருவியா? நீ நீ அடிச்சிருவியா நீ என்ன?
கிராம நிர்வாக அலுவலர் முதியவரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல தாக்குனதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
அடிச்சா நான் அடிப்பேன். அடிச்சா நான் அடிப்பேன். நான் வந்து இங்க என்ன என்ன யோ, நான் வந்து நான் தான் பேசுவேன்.
தலையில் காயத்தோட போலீசார்கிட்ட நியாயம் கேட்ட முதியவரை போலீசாரும் தாக்குனதா கூறப்படுது. மனு கொடுக்க வந்த முதியவருக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நடந்தது என்ன? விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் மக்களுடைய கோரிக்கை மனுக்கள் மீது துரித நடவடிக்கை எடுக்கும் வகையில எல்லா இடங்கள்லயுமே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. அந்த வகையில தான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாத்தூர் கிராமத்திலையும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமானது நடந்திருக்கு. இந்த முகாம் மூலமா மக்களுடைய மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்கள் மீதான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்த முகாம்ல பங்கெடுக்கிறதுக்காக உப்புப்பேட்டை கணபதி நகர் பகுதியை சேர்ந்த அறுபது வயதான வெங்கடாபதி அப்படின்ற முதியவர் வந்திருக்காரு. அப்போ தன்னுடைய கோரிக்கை மனுவை கொடுத்ததாகவும் அந்த மனுக்கான உரிய ரசீதை கொடுக்க சொல்லி அந்த முதியவர் முறையிட்டதாகவும் கூறப்படுது. அப்ப அங்க பணியில இருந்த கிராம நிர்வாக அலுவலர் ஷாபுதீன் அப்படின்றவரு முதியவர்கிட்ட ரசீது தர முடியாதுன்னு சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட்ட நிலையில இருவருக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த பிரச்சனையில முதியவரை கிராம நிர்வாக அலுவலர் தாக்கி கீழே தள்ளிவிட்டதாகவும் அதுல முதியவருக்கு காயம் ஏற்பட்டு உடனடியா அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிச்சதாகவும் கூறப்படுது. இதை தொடர்ந்து அங்கிருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் கிட்ட தனக்கு நியாயம் வேண்டும், இப்படி தன்னை தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் கிட்ட இவர் புகார் தெரிவிச்சிருந்திருக்காரு. அதிகாரிகள் அங்கிருந்து அவரை கிளம்ப சொல்லும் போது முதியவர் உரிய நியாயம் கிடைக்காம கிளம்ப மாட்டேன் அப்படின்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்க வந்த காவல்துறையினரும் முதியவரை தாக்குனதாக கூறப்படுது. முதியவரை காவல்துறையினர் தாக்கக்கூடிய வீடியோவும் வெளியாகி பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் கிளப்பியிருக்கு.